வணக்கம், நான் தானே உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு அம்மா வந்தாங்க. அவங்க கடவுள் மறுப்பாளர். அவங்க வந்து ஒரு பெரியவர் வந்தார். அவங்ககிட்ட நீங்கள் என்னம்மா, அவர்கிட்ட நீங்கள் கடவுள் கும்பிட மாட்டீங்களா? இல்லை சா சாமி நிறைய பேர் இருக்குது, எதை கும்பிட்றது, எனக்கு அதெல்லாம் பிடிக்கல அப்படின்னாங்க. சரி, ரைட், ஓகே. நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் யாருன்னாரு. நான் எங்கள் அம்மாவுக்கு நான் பெண் பெண் குழந்தை, மகள் அப்படின்னாங்க. சரி, உங்கள் அண்ணனுக்கு தங்கை. சரி, உங்கள் தங்கச்சிக்கு அக்கா. சரி, இப்போ நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுது. கல்யாணம் ஆன உடனே உங்கள் கணவர் இருக்கார். கணவர் கணவருக்கு நீங்கள் யார்? மனைவி. சரி, மனைவி. உங்களுக்கு ஒரு குழந்த பிறக்குது. அந்த குழந்த பிற குழந்தைக்கு நீங்கள் யார்? தாய். அந்த குழந்த பையனுக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த கல்யாணம் ஆகிற பொண்ணுக்கு நீங்கள் மாமியார். அந்த அவங்க இன்னொரு அந்த குழந்தைக்கு ஒரு ம மகனுக்கு ஒரு குழந்த பிறக்குது. அதுக்கு நீங்கள் யார்? பாட்டி. இப்படின்னு ஒவ்வொன்றா கேட்குறாரு. ஒவ்வொரு இதுக்கும் அவங்க ஒன்று ஒன்றுக்கும் விளக்கம் சொல்லிகிட்டே இருக்காங்க. அவங்க கணவருடைய தங்கைக்கு நீங்கள் யாருன்னா நாத்தனார். இப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அப்போது ஒரே பெண், அந்த ஒரே பெண்ணுக்கு பல அவதா பெயர்கள். மகள், தாய், மாமியார், நாத்தனார், அக்கா, தங்கை அப்படின்ட்டு பல்வேறு விதமான பெயர்கள். ஸோ அப்போ கேட்டார் அந்த பெரியவர், நீங்கள் ஒரே அம்மா தான், ஒரு அம்மாவுக்கு இத்தனை பெயர்கள் எதுக்கு, ஏன் அத்தனை இது பண்ணணும், ஒரே பேரை இது இருக்கலாமே, ஏன் உங்களை வெவ்வேறு விதமாக கூப்பிட்றாங்க அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ தான் அந்த அம்மாவுக்கு புரிஞ்சுது, ஆஹா ஆமாம் தப்பு தான், கடவுள் வந்து வெவ்வேறு உருவங்களாக இருப்பார், அது மாதிரி நான் என் பெயர் பல விதமாக இருக்கிறதுனால கடவுளும் வந்து வெவ்வேறு இது அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அதை கும்பிட்டுக்கிறாங்க அப்படின்ட்டு அவர் சொன்னார். அதை வந்து அவங்க புரிஞ்சு சரி அந்த அவருடைய அந்த கடவுள் மறுப்பை வந்து தெய்வத்தை நம்புறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நன்றி, வணக்கம்.